ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் கிராசரி வாங்கும் பொழுது மாதம் மாதம் எப்படி கிராசரியில் மட்டும் ஐநூறுரூபாலேருந்து ஆயரூபா வரையும் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிடில் கிளாஸ் பெண்கள் வந்து கிராசரியில் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சால் அதிக பணம் சேவ் பண்ண முடியும். நான் என் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது உங்களாலேயும் வந்து கிராசரியில் அதிகமாக சேவ் பண்ண முடியும். மாதமானால் நம்ம கிராசரி வாங்க போகிறோம். அப்படி வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா கையில் யாரும் லிஸ்ட்டு கொண்டு போகிறதே கிடையாது இப்போல்லாம். நான் எப்படின்னா மாதமானால் நான் கிராசரி வாங்கும் பொழுது கையில் வந்து நான் லிஸ்ட்டை கொண்டு போவேன். மாதமான வந்து இருபதாம் தேதிக்கு மேலே கிச்சனில் ஒரு பேப்பரும் ஒரு பென்னும் வச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படி வச்சுருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு பொருளும் யூஸ் பண்ணும் பொழுது எவ்வளோ அளவு இருக்குது, எவ்வளோ காலியாக இருக்குது, எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் ஒன்று ஒன்றுத்தையும் இது மாதிரி சின்ன பேப்பர் எடுத்து எல்லாத்தையும் நோட் பண்ணிப்பேன். மாதமானால் இருபதாம் தேதிக்கு மேலே தான் நம்ம வீடுகளில் வந்து கிராசரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து இது மாதிரி பேப்பரும் பென்னும் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நோட் பண்ணி வாங்கிக்கிட்டு வர முடியும். ரெண்டாவது நான் என்ன பண்ணுவேன்னா கடையை செலக்ட் பண்ணுவேன். எப்போவுமே வந்து நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன் கிராசரியை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வில்லேஜில் இருக்கோம், நாங்கள் எப்படிங்க செலக்ட் பண்ணுறது கடையன்னா நீங்கள் வந்து சந்தையில் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் வில்லேஜில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய டவுனுக்கு போய் தான் நிறைய பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு வருவாங்க. அப்படி நீங்கள் வில்லேஜில் இருந்தீங்கன்னா டவுனுக்கு போய் என்னென்ன பொருட்கள் தேவையோ அந்த பொருளை லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வரலாம். சிட்டியில் இருக்கவங்க ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சிட்டிலே வந்து சந்தைலாம் வந்துடுச்சு. நீங்கள் சந்தையில் கூட போய் வாங்கலாம். நீங்களாம் சிட்டியில் இருக்கவங்க சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத தவிர்க்கணும். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து ஐம்பது கிராம்லாம் கிடைக்கிறது கிடையாது. நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படி தான் கிடைக்கிது. அப்படி நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் தேவைப்பட்டால் அங்கே நூறு கிராம் இருக்கும். தேவையில்லாத நூறு கிராம் வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். அதனால் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத சிட்டியில் இருக்கவங்க தவிர்க்கும் பொழுது கிராசரியில் பணம் சேவ் பண்ண முடியும். நான் வந்து பொருட்களை எப்படி வாங்குறேன்னா லூஸ்லேயும் வாங்குவேன், பேக்கெட்லேயும் வாங்குவேன். லூஸில் வந்து என்னென்ன பொருள் வாங்குறேன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கிராசரி ஷாப்புக்கு போகிறோன்னா முதல்ல ரெண்டு திங்ஸை நம்ம கையில் கொண்டு போகணும். ஒன்று வந்து பேகு, ரெண்டாவது வந்து லிஸ்ட்டு கொண்டு போகணும். பேகுக்காகவே இப்போல்லாம் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம வீட்டில் நிறைய கட்டை பேக் இருக்கும், அல்லது பர்ச்சேஸ் பண்ண பேக்கெல்லாம் நிறைய இருக்கும், துணி பேகு. அந்த பேக்கெல்லாம் கொண்டு போய் வாங்கும் பொழுது நம்ம பேகுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா பேக் வாங்கிட்டு வந்து வீட்டை நிரப்ப வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் வந்து எப்போவுமே வீட்டிலேருந்து பேகை கொண்டு போய் தான் க்ராசரி வாங்கிக்கிட்டு வருவேன். நான் என்னென்ன பொருள் லூஸில் வாங்குவேன்னா எக்ஸாம்பிளாக நான் பருப்பு வகைகள், ரவை, சர்க்கரை, மாவு வகைகள், சேமியா, வேர்க்கடலை, உடச்சக்கடலை இதெல்லாம் வந்து நான் லூஸில் தான் வாங்கிறது, பேக்கெட்டில் வாங்கிறது கிடையாது. இது மாதிரி லூஸில் வாங்கும் பொழுது பேக்கெட்டில் வாங்குகிற பொருளை விட பத்து ரூபா குறைவாகவே கிடைக்கிது. நான் நிறைய இடத்துல நோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து வாங்கி பாருங்கள். பேக்கெட்டை விட வந்து லூஸில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு குறைவான ரேட்டுக்கு கிடைக்கும். அதில் அதிக பணம் சேவ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் சில பொருட்களை நான் வாங்குவேன். ஷாம்பு ஷாம்பு வந்து நான் பாட்டிலாக வாங்க மாட்டேன். நான் யூஸ் பண்ணுற பிராண்டை ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேக்கெட் இருந்துச்சுன்னா ஒரு டசன் அப்படி வாங்கிடுவேன். ஒரு மாதம் முழுசும் எங்களுக்கு வரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாம்பு பாட்டிலாக வாங்கினா அதிகமாக யூஸ் பண்ணுருவோம், அதனால் மாதம் முழுசும் வராது, சீக்கிரமாக காலியாகிடும். ரெண்டாவது காஃபி பவுடர். காஃபி பவுடரும் நான் ரெண்டு ரூபா மூணு ரூபா பேக்கெட்டு தான் வாங்குறது. ஏன்னா ஒரு ஐம்பது கிராம் காஃபி பவுடரை ஒரு பாட்டிலில் வாங்கும் பொழுது எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூபா வரையும் வருது. அந்த பாட்டிலை வாங்கி நம்ம யூஸ் பண்ணால் ஒரு மாதம் முழுசும் வர்றதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த ரெண்டு ரூபா மூணு ரூபா பேக்கெட்டை யூஸ் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு மாதம் முழுசும் காஃபி பவுடர் வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது கம்ஃபர்ட்டு. இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால துணியெல்லாம் துவைச்சி போட்டால் கொஞ்சம் ஸ்மெல்லு வருது. அதனால் வந்து நான் கம்ஃபர்ட்டை பாட்டிலில் வாங்காமல் பவுச்சில் வாங்கிறது. மூணு ரூபா பேக்கெட்டு கிடைக்குது. அதை ஒரு டசன் ரெண்டு டசன்னு வாங்கிடுறது. வாஷிங் பவுடரும் அது மாதிரி தான் நான் கவரில் தான் வாங்குகிறேன், பாக்ஸ் மாதிரி வாங்குறது கிடையாது. ஏன்னா பாக்ஸ் ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால. நாலாவது ஆயில் ஐட்டம்ஸு. நான் ஆயில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எங்கள் ரெண்டு பேருக்கு ரெண்டு லிட்டர் ஆயில் வந்து ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்குது. ஃப்ரை பண்ணால் கூட அதிகமாக வந்து ஃப்ரை பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான் வந்து ஃப்ரை பண்ணுவேன். அதனால் எனக்கு ரெண்டு பேக்கெட்டே கரெக்டாக இருக்குது. பெரிய பெரிய கேனாக நான் வாங்கி வைக்கிறது கிடையாது. அஞ்சு லிட்டர் அது மாதிரிலாம் வாங்கி வைக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து அதிகமாக பணம் செலவாகும். நம்ம தேவையில்லாத எதுக்கு வாங்கி வைக்கணும், தேவையானது மட்டும் வாங்கி அந்த மந்த்லேயே காலி பண்ணுற மாதிரி வாங்கிறது. கோகோனட் ஆயில் வந்து நான் ஒரு முறை மட்டும்தான் ஒரு பாட்டிலாக வாங்கிறது. அடுத்த முறையெல்லாம் அந்த பாட்டில் இருக்கும், நான் பவுச்சாக வாங்கி ஹண்ட்ரட் எம்எல் ஃபில் பண்ணிக்கிறது. இது மாதிரி நம்ம வாங்கிறதுனால இந்த கோகோனட் ஆயிலே வந்து அஞ்சு ரூபாய் வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பிஸ்கெட்டு, சாக்லேட்டு. பிஸ்கெட்டு ஒரு மாதத்துக்கு என்ன பிஸ்கெட் தேவையோ அதை ஹோல்சேல் ஷாப்லேயே வாங்குறது. சாக்லேட் வந்து எப்போவுமே நான் வாங்க மாட்டேன். இந்த மாதம் எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே வந்துச்சு. அப்போது சாக்லேட்டு ஒரு ஃபுல் பாக்ஸும் ஹோல்சேல் ஷாப்பில் தான் ஃபைவ் ஸ்டார் வாங்கினேன். அந்த ஃபைவ் ஸ்டாருடைய ரேட்டு வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. ஆனால் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது எங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிது. இது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் பர்த்டே அல்லது வந்து யாருக்காவது ஏதாவது சாக்லேட்டை கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, வீட்டில் ஃபங்க்ஷன்னும் பொழுது ஹோல்சேல் ஷாப்பில் நீங்கள் சாக்லேட்டெல்லாம் வாங்கும் பொழுது குறைவான அமௌண்ட்டுக்கு கிடைக்கும். இது மாதிரி தான் வந்து நான் மாதம் மாதம் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நான் கிராசரி வாங்குகிறேன். போன ரெண்டு மாதமும் நான் இங்கே பூனேயில் ஹோல்சேல் ஷாப்பில் கிராசரி வாங்கினேன். அந்த பில்லு தான் இது ரெண்டும். இது ஜூலை மந்த்து பில்லு. இந்த மந்த்து வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா கிராசரி மூணாயிரம் ரூபாய்க்கு எனக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ரூபா வந்துச்சு. எப்போவுமே வந்து எனக்கு இதை விட குறைவாக வரும். இந்த மாதம் பாப்பாவுக்கு பர்த்டே சாக்லேட் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா ஆனதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துச்சு. இது வந்து ஜூலை மந்த்து பில்லு. இது வந்து June month bill. June month வந்து நான் சாக்லேட்டெல்லாம் எதுவுமே வாங்கலை, என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு வந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ பில்லு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா தான் வந்துச்சு. இது மாதிரி நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது நம்ம மாதமான ஒரு அமௌண்ட்டு கிராசரிக்கு ஒதுக்குவோம். அந்த அமௌண்ட்டை விட நம்ம குறைவாக தான் வாங்கிக்கிட்டு வருவோம். எனக்கு வந்து எனக்கு வந்து ஜூன் மந்த் எவ்வளோ கிராசரியில் சேவ் ஆச்சுன்னா எழுநூறுபா சேவ் ஆச்சு. ஜூலை மந்த்து எனக்கு நானூறுரூபா சேவ் ஆச்சு. ஆக மொத்தம் வந்து எனக்கு ஆயிரத்தி நூறுரூபா கிராசரியிலே எனக்கு சேவ் ஆச்சு. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம இது மாதிரி கிராசரி வாங்கும் பொழுது பேகு கொண்டு போகணும், ரெண்டாவது வந்து லிஸ்ட்டு கொண்டு போகணும், மூணாவது வந்து நம்ம வாங்குகிற பொருட்கள்லாம் லூஸில் வாங்கணும், நாலாவது நம்ம எந்தெந்த பொருளை பேக்கெட்டில் வாங்கணுமோ அந்த பொருளெல்லாம் பேக்கெட்டில் வாங்கணும். இது மாதிரி நம்ம டிப்ஸை ஃபாலோ பண்ணி கிராசரி வாங்கும் பொழுது நம்ம கரெக்டான பொருளை வாங்கிக்கிட்டு வருவோம். தேவையில்லாத பொருளை வாங்க மாட்டோம், பணமும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இது மாதிரி வந்து நம்ம கிராசரியை வாங்கும் பொழுது நம்ம அதிக பணத்தை சேவ் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.